அனைவருக்கும் வணக்கம். நாம் இப்போது புகழ்பெற்ற தமிழ் நூல்களை எழுதிய ஆசிரியரின் பெயர்களை ஒவ்வொன்றாக பார்ப்போம்.
கலாவதி,
பரிதிமாற்கலைஞன், சங்கரதாஸ் சுவாமிகள், பம்மல் சம்பந்தனார், மாயூரம் வேதநாயகம் பிள்ளை, பரிதிமாற்கலைஞன்,
கோவலன் சரித்திரம், யயாதி, நீதிநூல் திரட்டு, மான விஜயம், சகுனசுந்தரி சரித்திரம்,
மாயூரம் வேதநாயகம் பிள்ளை,
கந்தர் கலிவெண்பா, மூவருலா, இசையாயிரம், மதுரை கலம்பகம், உலா, திருவாலங்காட்டு மூத்த திருப்பதிகங்கள்,
குமரகுருபரர், ஒட்டக்கூத்தர், செயங்கொண்டார், குமரகுருபரர், செயங்கொண்டார், காரைக்காலம்மையார், குமரகுருபரர், செயங்கொண்டார்,
நீதிநெறி விளக்கம், மடல், திருக்குற்றால நாத உலா,
திரிகூட ராசப்ப கவிராயர்,
திருவாரூர் நான்மணி மாலை, குற்றால குறவஞ்சி,
குமரகுருபரர், திரிகூட ராசப்ப கவிராயர்,
அழகர் கிள்ளை விடு தூது,
பலபட்டை சொக்கநாத புலவர்,
சிதம்பரம் மும்மணிக்கோவை, திருவெங்கை கலம்பகம், தென்றல் விடு தூது,
குமரகுருபரர், சிவப்பிரகாசர், பலபட்டை சொக்கநாத புலவர்,
சிதம்பர செய்யுட்கோவை, திருவெங்கை உலா, திருவரங்க கலம்பகம்,
குமரகுருபரர், சிவப்பிரகாசர், பிள்ளை பெருமாள் ஐயங்கார், சத்திமுத்த புலவர்,
நாரை விடுதூது, காந்தியம்மை பிள்ளைத்தமிழ்,
அழகிய சொக்கநாதர்,
சகுன சுந்தரி சரி,
முன்சி வேதநாயகம் பிள்ளை,
திருவேங்கட அந்தாதி அஷ்ட பிரபந்தம்,
பிள்ளை பெருமாள் ஐயங்கார்,
காந்தியம்மை அந்தாதி,
அழகிய சொக்கநாதர்,
அமுதாம்பிகை பிள்ளைத்தமிழ், கலசை கோவை,
சிவஞான முனிவர், தொட்டிக்கடை சுப்பிரமணிய முனிவர், வல்லூர் தேவராச பிள்ளை,
குசேலோபாக்கியானம், இலக்கண விளக்க சூறாவளி, கலசை சிதம்பரேசர் பரணி,
சிவஞான முனிவர், தொட்டிக்கடை சுப்பிரமணிய முனிவர், மாணிக்க வாசகர், பொய்யாமொழி புலவர்,
திருக்கோவையார், தஞ்சை வாணன் கோவை, கலசை சிலேடை வெண்பா,
தொட்டிக்கடை சுப்பிரமணிய முனிவர், நிரம்ப ஒழுகிய தேசிகர்,
சேது புராணம், ராம நாடக கீர்த்தனை,
அருணாச்சல கவிராயர், பே சுந்தரம் பிள்ளை, தொட்டிக்கடை சுப்பிரமணிய முனிவர், மாயூரம் வேதநாயகம் பிள்ளை,
மனோன்மணியம், திருவாடுதுறை கோவை, பெண்மதி மாலை, திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம், சிவஞான முனிவர் துதி,
கால்டுவெல், தொட்டிக்கடை சுப்பிரமணிய முனிவர்,
சர்வ சமய கீர்த்தனைகள்,
மாயூரம் வேதநாயகம் பிள்ளை, ராஜம்மையர், பரிதிமாற்கலைஞன், சங்கரதாஸ் சுவாமிகள்,
கமலாம்பாள் சரித்திரம், ரூபாவதி, வள்ளி திருமணம், மனோகரா,
பம்மல் சம்பந்தனார்,
பிரதாப முதலியார் சரித்திரம்.
மாயூரம் வேதநாயகம் பிள்ளை. நன்றி, வணக்கம்.